சரி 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 சரி. நிமித்து நிமித்து கொடுங்க. எப்படி கொடுக்குற கம்ப? ஆ, அப்படி கொடுங்க. கொடுத்தாச்சா? இந்த வாரேன். ஆ, வெள்ளி காசை கொடுங்க. வெற்றி பெறும் மாட்டிற்கு வெள்ளி நாணயத்தினை ஆவுடையார் கோவில் கே நந்து வீரசேகரன் சேர்வை அவர்களும் ஏ செந்தில் குமார் சேர்வை அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொடுத்தாச்சா? ரைட்டு. இப்ப கோப்பை எடுத்து கொடுங்க. பி எம் செல்வகுமார் நினைவாக Thiru K K Ramalingam Servai Thalanur, Pappanendal S M A Surendran Servai, P M Aravind Servai வாங்க. மூணு பேர் வாங்க. இங்க வாங்க. இப்படி ஆ அப்படி பாருங்க. கொடிப்பரிசு கருப்பூர் என் வீரராஜா சேர்வை வழங்கி சிறப்பிக்கிறார் மாட்டுக்கன்று. ஆ ரைட்டு. அந்த பணத்தையும் கொடுத்துருங்க அவங்களுக்கு. கோப்பையை கொண்டானே. தட்டு தட்டுல வைங்க. ரைட்டு, நீங்க கீழே வாங்க. அடுத்த இரண்டாவது பரிசு நாற்பதாயிரத்தி இரண்டினை மாவடி கோட்டை எம் ஜீவானந்தம் சேர்வை அவர்களின் சார்பாக திரு ஜி ஆதித்யா எம்பிபிஎஸ் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரர். நில்லுங்க, கோப்பை தர்றேன். நீங்க போங்க, கோப்பை எடுங்க. முத மாட்டுக்கு மட்டும்தான் தரக்கணும், எல்லா மாட்டுக்கும் கொடுக்க முடியாது. வேணாம், அவங்களே தான். அது என்ன பேரு திருப்புங்க.
இல்ல இல்ல, பேரை பாருங்க.
ஸ்ரீரம் தானே மாறுதா?
ஆமா, அது பேரை பாருங்க.
ஒரே மாதிரிதான். K K Ramalingam Servai, S M A Surendran Servai, P M Aravind Servai வழங்கி சிறப்பிக்கிறார். இப்படி திருப்பணம் கோப்பையா? ஐயா வாங்க, செல்வன் ஐயா வாங்க. கொடுத்தாச்சா? ஒரு வெள்ளி காசு. நந்து வீரசேகரன் சேர்வை, ஏ செந்தில்குமார் சேர்வை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் வெள்ளி காசு.
ரைட். அடுத்த மூன்றாவது பரிசு முப்பதாயிரத்தி இரண்டினை திரு வேல்வரை கே செல்வம் சேர்வை அவர்களும் ஆர் சுரேஷ்குமார் சேர்வை அவர்களுமாக அதனை பெருமையோடு பெறுவது நாட்டுச்சேரி சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பரம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி. நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி. எடுத்தாச்சா? கவர் எடுத்துக்கிட்டு தட்டுதாங்க. இந்த மூணாவது கோப்பை எடுத்துக்கொள்ள தம்பி, மூணாவது கோப்பை. கோப்பையினை K K Ramalingam Servai, S M A Surendran Servai, P M Aravind Servai வழங்கி சிறப்பிக்கிறார் அவங்களுக்கு. ரைட். வெள்ளி காசு ஒண்ணு, மொத்தம் பன்னெண்டு காசு தானே? ஆமா, மூணு நாளுக்கு பன்னெண்டு, அஞ்சாம் மாடு மட்டும். வெள்ளி நாணயம் ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள் நந்தி வீரசேகரன் சேர்வை, செந்தில்குமார் சேர்வை. அடுத்த நான்காவது பரிசு இருபதாயிரத்தி இரண்டினை பேரானூர் கே அம்பலம் குமார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது K Pudupatti K Ambal, Meenikanda S S R Nandakumar, Pambarampatti S K T Guna அவர்கள். மேல வாங்க. சித்திரவிடங்கம் திரு பழனியப்பன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அங்க வெள்ளி காசு இருந்தா கோப்பையை கொடுத்துருங்க. முதல்ல கோப்பை கொடுக்குறவங்க கோப்பை செட்டு செட்டா இருக்கு, கோப்பை நிறைய அங்கே கொடுக்குறா. கோப்பையினை இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த ஒரு நிமிஷம். ஆ, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு உங்களுக்கு கொடுத்துருங்க. காயினை வாங்கிக்கங்க. இங்க பாருங்க தம்பி, இங்க பாருப்பா, அதை பிடிங்க. ஆ ரைட். ஆ இப்ப அவங்களுக்கு துண்டை போடுங்க. ரைட். அடுத்து நடுமாடு முதல் பரிசு நாற்பதாயிரத்தி இரண்டினை கோடாகுடி கே பி முத்துக்குமார் சேர்வை அவர்களும் பெருங்குளம் எஸ் இளமாறன் சேர்வை அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி அவர்களுடைய மாடு.
கவர் எடுத்துக்கிறேன். ஆ வெள்ளி தார் கம்பெனி கருப்பூர் எம் மணி ஆதித் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வெள்ளி தார் கம்பெனி கருப்பூர் எம் மணி ஆதி. நிமிர் நிமித்து பிடிங்க கம்ப. ஆ அப்படி
இதானே.
ஆ அதே ரைட்டு வாங்கிக்கிறேன். கோப்பையினை Thiru K K Ramalingam Servai, S M A Surendran Servai, P M Aravind Servai. அந்த கோப்பை எடுத்து கொடு தம்பி. கோப்பையை வாங்கினேன்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா?
இவ்வளவு ஒரு அஞ்சு நிமிஷம்
செட்டு இது, செட்டு இது, இது தனி செட்டு.
வாங்கியாச்சா? ஒரு வெள்ளி காசு நந்து வீரசேகரன் சேர்வை, ஏ செந்தில்குமார் சேர்வை வழங்குகிற வெள்ளி காசு வாங்க ஆனந்தனே. கொடி பரிசு, கொடி பரிசு கண்டுக்குட்டி இருக்கா பணமா? கொடி பரிசு கண்ணுக்குட்டி.
ரெண்டு இருக்கு, ஒண்ணு இல்லையோ?
இந்த கண்ணுக்குட்டிய போங்க, கண்ணுக்குட்டிய பிடிச்சாங்களா? கண்ணுக்குட்டி இப்படி வந்து தெரியுதா? கண்ணுக்குட்டியினை திரு எஸ் கணேஷ் முருகன் சேர்வை வேல்வரி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சரி கொடுக்க வாங்க ஆனந்தனே. ரைட்டு. அடுத்த இரண்டாம் பரிசு முப்பதாயிரத்தி இரண்டினை கருப்பூர் பி சிவனேசன் சேர்வை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகு அவர்கள் மேலாக சின்னமாங்குளம் ஐயாவா? ரைட்டு வாங்க, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க. ரைட்டு கவர் எடுத்துக்கங்க ஐயா, தட்டை கொடுங்க, கோப்பையை கொடுங்கப்பா. அண்ணே கோப்பையை வாங்கி கொடுங்க ஐயா, கோப்பையை பிடிங்க.
ரைட், ஒரு வெள்ளி நாணயம் நந்து வீரசேகரன் சேர்வை ஏ செந்தில்குமார் சேர்வை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரைட்டு. அடுத்து மூன்றாவது பரிசு இருபதாயிரத்தி இரண்டினை துஞ்சனூர் கே ஆர் முருகானந்தம் அம்பலம் அவர்களும் கரூர் எஸ் ஆர் செல்வாம்பலம் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, செல்வனேந்தல் பம்புலி, கருப்பூர் பூமி பிரதர்ஸ். மேல வாங்க. கொடுத்தாச்சா? ஒரு வெள்ளி நாணயம். கோப்பை கொடுக்கல, கோப்பையை கொடுத்துருங்க மூணாவது பரிசுக்கு. இந்த வெள்ளி நாணயம் கொடுத்தோம்னா அடுத்து கோப்பையை கொடுங்க. இருங்க இருங்க, வெள்ளி நாணயத்தை கொடுக்கட்டும், வாங்கிட்டோம். அடுத்த கோப்பை கொடுங்க கொடுங்க. இப்படி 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 கோப்பை திருப்பிக்கிய பேரு இங்கிட்டு வரணும். ஆ வாங்க ஐயா, அப்படி வாங்க. இதுக்கு மேல அவர் ஏத்துறாட்டா அவரு. அடுத்த நான்காவது பரிசு பத்தாயிரத்தி இரண்டினை பொன் சிறுவரை திரு எம் எம் ராஜ துரைமாணிக்கம் அம்பலம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாள். மாட்டுக்காரங்க எம் எம் ராஜ துரைமாணிக்கம் அம்பலம் பொன் சிறுவரை. அடுத்தாச்சா? ரைட்டு. அடுத்த சிறிய மாடு முதல் பரிசு இருபதாயிரத்தி இரண்டினை கோப்பை வாங்கலையா?
பசுபதி என்ன பயப்படாத, தர்றேன். உயிரே போயிருச்சு பசுபதி அண்ணே.
கோப்பையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்து வெள்ளிக்காசு. இரு வெள்ளிக்காசு தரேன், அது வேண்டாமா? வெள்ளி நாணயம் ஒன்றினை நந்து வீரசேகரன் சேர்வையும் ஏ செந்தில்குமார் சேர்வை அவர்கள் ரெண்டு மாலை மட்டும் வாங்காங்க. இந்த அஞ்சாம் மாட்டு கொடுக்கணும். ஒரு ஆள் கொடுங்க, ஒரு செட்டு கூட இல்ல.
அண்ணே வெள்ளிக்காசை கொடுனே.
வெள்ளி நாணயத்தை வாங்கிக்கிறேன். ஒண்ணு ஒண்ணு. அடுத்து சிறிய மாடு முதல் பரிசு இருபதாயிரத்தி இரண்டினை கரூர் மேலக்கோட்டை கே மணி பரணி சேர்வை அவர்களும் பேரானூர் எஸ் தர்மதுரை அம்பலம் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது கருப்பூர் வீரையா சேர்வை மணி அச்சிடி பிளாக்ஸ் மணி ஆதி. அவன் என்னைய வெறி கொண்டு பாக்குறான்.
என்னன்னு தெரியலையே, என்னைய வெறி விட்டு பாக்குறானே.
அங்கே பாரு, அங்கே பாரு, போட்டோ பாரு.
வெள்ளி தார்க்கம் ஒன்றினை தனலட்சுமி ஜுவல்லரி பி பரமேஸ்வரன்
நல்ல சொல்ல ஒரு மீம்சல் மட்டும்தான். அது அது தலைமை அழிச்சிருக்க தெரியும்.
வேண்டாமா? தனலட்சுமி ஜுவல்லரி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இப்படி நிமிக்கணும் கம்ப. ஆ அப்படி புடிங்க. மதிய ஆதி. அடுத்து கோப்பை கோப்பையினை Thiru K K Ramalingam Servai, S M A Surendran Servai, P M Aravind Servai, Pappanendra தெய்வ திரு பி எம் செல்வகுமார் நினைவாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொடுத்தாச்சா? இப்ப அவங்களுக்கு கொடி பரிசு ஆனந்தன் தானே குடிக்க. மாட்டு கண்ணுக்குட்டி ஒன்றினை எஸ் செல்வகுமார் சேர்வை சோத்தரி வயல் என் புரசக்குடி we Malaiyarasan Servai அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கண்ணுக்குட்டி கீழே வந்து வாங்கிக்கங்க. ஏன் ஓட போதியா? வீடு இங்க திரும்பிங்க, அவங்க வீடியோ இருக்கிற மாதிரி. ஆ அப்படி திரும்பி அப்படி. ஆ அவனுக்கு ஏத்தது வண்டியில கூட்டி பழகிக்க. அடுத்த இரண்டாம் பரிசு பத்தாயிரத்தி இரண்டினை கரூர் மேலக்கோட்டை. வெள்ளிக்காசு கொடுக்கலையா உங்களுக்கு? மேல போங்க ஒரு ஆளு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த வெள்ளிக்காயை நான் வாங்கிக்கிட்ட கருப்பூருக்கு
ஆதியை மட்டும் விடுங்க, வாங்கிட்டு வருவாப்ல.
வெள்ளி நாணயம்.
வெளியில என்ன இதை கொடுங்க, வாங்கிக்க.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு,
சரி,
இங்க பாரு.
இந்த கையை பிடி காமி,
இதெல்லாம் சிரிப்பு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு.
இந்த இந்த கையை இப்படி காட்டு, அதுல அதுல வச்சுக்க காயினை, வெக்கப்படாம இப்படி காட்டு.
ரைட்டு. அடுத்த இரண்டாவது பரிசு கரூர் மேலக்கோட்டை டி பரமேஸ்வரன் அம்பலம் வருவாங்க. எஸ் பி பட்டணம் முகமது அவர்கள் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து வாங்க. பரிசு கொடுக்குற வந்தாச்சா? அடுத்து கோப்பை.
சுரேந்திர வா, அப்படி வா, போட்டோ தெரியுற மாதிரி நின்னுங்க. இந்த இவரை விடுங்க, கப்ப
ஆ வெள்ளி நாணயம் நந்து வீரசேகரன் சேர்வை செந்தில்குமார் சேர்வை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
வாங்கியாச்சா? அடுத்து மூன்றாவது பரிசு ஐயாயிரத்தி இரண்டினை வேல்வரை ஜி வீரசேகர் சேர்வை வாங்க. பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது செல்வன் என்ற ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல்ஸ் மேல வாங்க.
வாங்குற ஆள் வரட்டும்,
இந்த வர்றா வர ஐயா வரா, நீங்க வாங்க வாங்க.
வாங்குற ஆள் வரட்டும், நம்மள வாங்கிக்கிறோம். செல்லநந்தல் சேர்வைக்காரர் அவர்கள்.
ஆமா, செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக வாங்கி எங்க கோப்பை கொடுத்தாச்சா? அடுத்து வெள்ளி நாணயம். ஆ ரைட்டு. அடுத்து வெள்ளி நாணயம் ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இங்க பாருங்க தம்பி, வீடியோ பாரு. அடுத்து நான்காவது பரிசு மூவாயிரத்தி இரண்டினை Kothamangalam M Manavalan A C D M Ambalam அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு புண்ணியவயல் பஞ்சுமில் முருகன் நினைவாக நல்லம்மாள். அதாவது இந்த மாடு வந்து எத்தனை வருடங்களா ஓடிட்டு இருக்கு தெரியுமா? ஒரு சிறப்பு மிக்க மாடு. இத்தனை வயதிலும் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. இருபது வருட காலமாக இந்த மாடு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாடு. வெள்ளி நாணயம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக அது பதிக்காத கால் தடங்களே இல்லை, இன்னமும் பதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த ஐந்தாவது பரிசு சிறப்பு பரிசு விழா கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது. நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார். எங்கேயா புலிக்குட்டி ஐயனார்?
பாக்க பாக்க மாலை இல்லையோ?
இருக்க மாலையில வாங்கி துண்டுல வாங்கிட்டு போனா அப்படியே வந்து நரிக்குடி புலிக்குட்டி ஐயனார் மேல வரணும். அப்ப அப்படியே வாங்க. அப்ப இந்த ஐயா மேல ஏத்தி விடுங்க.
பாக்கு இல்லையோ? ரெண்டு வாழைப்பழத்தை பையன் வச்சு கொடுத்துருவோம். சும்மா வெறும் வெத்தலை கொடுக்க கூடாது.
சாக்லேட் சாக்லேட் இருக்கு, சாக்லேட் இருக்கு, சாக்லேட் அதை கொடுக்க கூடாது.
ஆ ரைட் ஓகே.
ஆனால் எலுமிச்சம்பழம் கொடுக்க கூடாது.
ஆ முட்டாய் எடுங்க, ரெண்டு முட்டாய், ரெண்டு முட்டாய் முட்டாய்.
சாக்லேட் கொடுங்க. சும்மா மேல உள்ள அப்படி வைங்க. ஏன்னா வச்சு ஒரு ஓட்டையை போண்ணே.
அண்ணே வாங்க, துளசி வாங்க, இங்க வாங்க வாங்க. கமிட்டி பிரைஸ் இது.
எல்லாரும் சேர்ந்து கொடுங்க. விழா கமிட்டி சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அதாவது கள்ளர் சமுதாய நலச்சங்கம் எல்லாரும் மேடைக்கு வாங்க. ஒரு போட்டோ வீடியோ எடுக்கணும். எல்லாரும் மேடைக்கு வாங்க. எல்லாரும் மேல வாங்க. கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக எல்லாரும் மேல வாங்க. நல்லா எல்லாரும் பிரிஞ்சு நல்லா ஓரமா நில்லுங்க.
எங்க தலைவர் மாரியப்பன் வந்தாச்சா, செயலாளர் வீரராஜா வந்தாச்சா, பொருளாளர் வந்தாச்சா? மூணு பேர் நில்லுங்க. நமது கள்ளர் சமுதாயத்தினுடைய அன்பு சொந்தங்கள் எல்லாரும் அப்படியே நில்லுங்க. வீடியோ சேனல் ரெடியா இருங்க. ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக பாப்பானேந்தல் மாவீரன் செல்வகுமார் நினைவாக நடத்தப்பட்ட இரண்டாவது ஆண்டு பந்தய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள், சாரதிகள், பரிசுகளை வழங்கிய வள்ளல் பெருமக்கள், பத்திரிகை நண்பர்கள், YouTube சேனல் நண்பர்கள், தேனி மாவட்டத்திலிருந்து வருகின்ற அருமை சகோதரி லாவண்யா அவர்கள், ஆவுடையார் பெருநகர காவல்துறை நண்பர்கள், சனிக்காடு ஒலிபெருக்கி நிலையத்தார் சத்யா அவர்கள், கருப்பூர் ஒலிபெருக்கி நிலையத்தார் கே டி எஸ் அவர்கள் மற்றும் இந்த பந்தய விழா சிறப்புடைய வெள்ளி நாணயங்கள், கோப்பைகள், பரிசுகளை வழங்கி தந்த கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தை சார்ந்த அன்பு சொந்தங்கள், சிறப்போடு பந்தய விழாவினை கண்டுகளித்த ஏனைய சுற்றுவட்டார கிராமப்புற பொதுமக்கள், வாகன ஓட்டுநர்கள், கொடி கொடுத்தவர்கள், சிறப்பித்து தந்த அனைத்து பெரியவர்களுக்கும் ஆவுடையார் கோவில் ஒன்றிய நலச்சங்கத்தின் சார்பாக நன்றி பாராட்டி உங்கள் மத்தியில் இருந்து விடைபெறுவது தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் ஒருங்கிணை நலச்சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளர், மாநில விளம்பரதாரர், என்றும் உங்கள் ஊழியன் கரையப்பட்டி மணியார் ராமன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.